தமிழிசை உள்ளே, பொன்னார் வெளியே. தேர்தல் அரசியலில் ரீ என்ட்ரி, கைமாறும் கவர்னர் பதவி, குழப்பத்தில் பாஜக புள்ளிகள், பரபரக்கும் அரசியல் களம். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இன்னும் ஒரு மாதம் மட்டுமே இருக்கின்ற நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. யார் எந்த கூட்டணியில் சேருவார்கள், அவர்களுக்கு எத்தனை தொகுதிகள் வழங்கப்படும் என்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இத்தகைய சூழலில் ஆளும் கட்சியாக உள்ள பாஜக மக்களவை தேர்தலுக்கான நூற்று தொன்னூற்றி ஐந்து தொகுதிக்கான முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டது. அதில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வாரணாசி தொகுதியிலேயே போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆனால் அந்த பெயர் பட்டியலில் தமிழ்நாட்டின் ஒரு தொகுதி கூட இடம்பெறவில்லை. மேலும் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி இன்னும் உறுதியாகாததே முதற்கட்ட பட்டியலில் தமிழ்நாடு இடம்பெறாததற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. அதே வேளையில் தமிழ்நாட்டில் பலமான கட்சியாக உருவாகத் துடிக்கும் பாஜக தனியாக ஒரு அணியை உருவாக்கி அதில் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, அமமுக, ஓபிஎஸ் அணி உள்ளிட்ட கட்சிகளை இடம்பெற செய்துள்ளது. இருந்த போதிலும் பிற கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இழுபறியாகவே நீடித்து வருகிறது. இதற்கிடையில் இந்தியாவின் தென்முனையில் அமைந்துள்ள கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் தேசிய கட்சிகளின் ஆதிக்கம் அதிகளவில் தென்பட்டு வருகிறது. அதில் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் பாஜகவின் பொன் ராதாகிருஷ்ணன் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மத்திய அமைச்சராக இருந்தார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வசந்தகுமார் வெற்றி பெற்றார். பின்னர் அவரது மறைவை அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் நடந்த மக்களவை இடைத்தேர்தலில் வசந்தகுமாரின் மகன் விஜய் வசந்த் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இத்தகைய சூழலில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவில் போட்டியிட பொன் ராதாகிருஷ்ணன் டெல்லி தலைவர்கள் மூலம் முயன்று வருகிறார். ஆனால் நீங்கள் போட்டியிட வேண்டாம் என்று பொன் ராதாகிருஷ்ணனை தேசிய தலைமை அறிவுறுத்தியதாகவும் அவருக்கு ஆளுநர் பதவியை கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே தமிழக அரசியலில் தற்போது அரங்கேறிய ஒரு சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் பாரம்பரிய காங்கிரஸ் குடும்பத்தைச் சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவில் இணைந்து மாநில பொதுச் செயலாளர், துணைத் தலைவர், தேசிய செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளை வகித்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை தமிழக பாஜக தலைவராக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய தமிழிசை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது காலகட்டத்தில் telangana ஆளுநராக நியமிக்கப்பட்டார்.
இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டது. அத்துடன் இரு மாநிலங்களில் ஆளுநராக பணியாற்றி வந்த தமிழிசை கடந்த சில மாதங்களாக அரசியல் ரீதியான கருத்துக்களை தெரிவித்தது, திமுகவை நேரடியாகவே விமர்சித்தது சர்ச்சையாக மாறியது. இதை அடுத்து தமிழிசை சவுந்தரராஜன் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் போட்டியிடக்கூடும் என்று ஏற்கனவே பேச்சுகள் எழுந்தன. அப்போது அந்த கேள்விக்கு பதிலளித்திருந்த தமிழிசை, ஆளுநர் பதவியை நான் ராஜினாமா செய்ய உள்ளேன் என்பது தவறான செய்தி. கட்சி மேலிடம் என்ன உத்தரவிடுகிறதோ அதைத்தான் நான் செய்து வருகிறேன். எப்போதும் மக்களுக்காக நான் இருப்பேன். பிரதமர் மோடி மற்றும் ஸ்ரீராமரின் தயவால் நான் எனது மனசாட்சிப்படி பணியாற்றி வருகிறேன். எனவே ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று விளக்கமளித்தார். இந்நிலையில் தற்போது தமிழக பாஜகவில் நடக்கும் பல்வேறு இழுபறிக்கு நடுவில் இரு மாநிலங்களில் ஆளுநராக இருந்த தமிழிசை திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மேலும் இதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அதே வேளையில் தமிழக வேட்பாளர் பட்டியலை இரண்டு மூன்று நாட்களில் பாஜக வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக வேட்பாளராக மீண்டும் களமிறக்கப்படுகிறாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் இது குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளது உண்மைதான். மீண்டும் தீவிர அரசியலில் ஈடுபடுவதற்காக தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளேன். வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டியிடுகிறேன். ஆனால் எந்த தொகுதி என்பதை கட்சி தலைமைதான் முடிவு செய்யும் என கூறியிருக்கிறார். தற்போது தமிழிசை சவுந்தரராஜன் வகித்து வந்த ஆளுநர் பதவி பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வழங்கப்படும் என சொல்லப்படுகிறது. அதே வேளையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் திமுக எம்பி கனிமொழியிடம் தோல்வி அடைந்தது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.